நகரத்தில் வசிக்கிற நமக்கு இந்த காய் பல பேர் அறிஞ்சிருக்காத ஒரு காய். பெரும்பாலானோருக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சித்த மருத்துவத்துலேயும் சில விவசாயிகளுக்குமே பரிச்சயமான காய் தான் இந்த காய். நம்மளோட விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதிகளில் இது அதிகமாக விளைய வைப்பாங்க. இந்த காயை மருத்துவ குணத்திற்காக வெளியூர்களுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறதும் உண்டு. மற்ற காய்கறிகளை போல் இதை நீண்ட நாட்கள் வச்சிருந்து சமைக்க முடியாது. இந்த காய்க்கு மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால தான் இதுக்கு ஒரு தனி மவுசு உண்டு. இந்த காய் பேர் அதலக்காய். இது விதையிலிருந்து முளைக்காது, கிழங்குகள்லேருந்து தான், இந்த கிழங்குலேருந்து தான் செடியாக வந்து இது காய் கொடுக்கும் நமக்கு. விதையிலேருந்து இதை முளைக்க வைக்க முடியாது. இது ஒரு கொடி போல் வளரும். அந்த கொடி பார்த்திங்கன்னா அந்த இலைகள் பார்த்தா இதய வடிவத்தில் ஆர்டின் ஷேப்பில் இருக்கும். அது ஒரு பக்கமாக சாஞ்சு இருக்கும்போது பார்த்தா சிறுநீரக வடிவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் இதனோட இலைகள். பாகற்காயை போல் கசப்பு தன்மை கொண்டது தான் இந்த அதலக்காய். பாவக்காயும் கசப்பு தன்மை இருக்கும், ஆனால் இதில் இருக்க கசப்பு தன்மை கூடுதல் சுவையாக இருக்கும். அதலக்காய் வெடித்தா தான் கசக்கும், வெடிக்காத காய் ரொம்ப ருசிக்கும். இது செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குளிர்காலங்கள்லேயும் மழைக்காலங்கள்லேயும் இந்த காயோட சீசன் இருக்கும். விவசாயம்னு சொல்லி பண்ண மாட்டாங்க. வயலோட கரைகளிலையும் தரிசு நிலங்கள்லேயும் இது தானாக வளரக்கூடியது. அப்படியே அங்கே இருக்கிற கொடியில் படர்ந்து அதுவே தானாக இன்னும் தர கொடியில் இருந்ததுன்னா இன்னும் அதிக காய்கள் கிடைக்கும். இது பாகற்காயை போல் பாகற்காய் குடும்பத்தை சார்ந்தது தான் இந்த அதலக்காய். தமிழ்நாடு தவிர கர்நாடகா, ஆந்திரா பகுதிகளெலாம் கொஞ்சமாக காணப்படும். இது பாகற்காயை போல் படர்ற தன்மை இருக்கிறதுனால இது தரையில் தான் வேகமாக வளரக்கூடிய தன்மை. அதலக்காய் மருத்துவ குணம் நிறைஞ்சதுனால இது பல்வேறு வகையான நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது. நீரிழிவை கட்டுக்குள்ளே வைக்கிற திறன் அதிகமாக இருக்குது. இந்த பாகற்காயை வாரத்தில் நாம் தினந்தோறும் எடுத்துக்கலைனாலும் வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக எடுத்துக்கும் பொழுது இது நம்மளோட நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த காயில் கசப்பு தன்மை இருக்கிறதுனால குழந்தைகளோட வயிற்றில் ஏற்படக்கூடிய குடற்புழுக்களை நீக்கம் செய்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்தாகும். கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிற தன்மை இந்த அதலக்காய்க்கு இருக்கிறதுனால தான் குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுது இப்போது கூட பல வீடுகளில் நடைமுறையில் சோத்து உருண்டைக்குள்ளே இந்த அதலக்காயை வச்சு இந்த குழந்தைகளுக்கு இதை சாப்பிடும்போது கொடுத்துருவாங்க. ரொம்ப வியாதிகளுக்கும் இந்த அதலக்காய் ஒரு சிறந்த மருந்து. நமக்கு தோல் உரியிறது, அடிக்கடி உடல் அரிப்பு ஏற்படுறது, இதுக்கெல்லாம் நல்லது. அதலக்காய்க்கு பந்தல்லாம் தேவையில்லை, தரையிலேயே நல்லா படரக்கூடியது. இது விதையிலிருந்து வளரக்கூடியது கிடையாது. இந்த அதலக்காய் கிழங்கு நம்ம மாடி தோட்டத்தில் மண்ணுக்குள்ளே ஏற்கனவே இருந்ததுனால இது அவரைக்காய் கொடி. இந்த அவரைக்கொடியில் இது செடி அவரை, இந்த செடி அவரையில் உள்ளே இது இதனோட கொடி இருந்தது. நான் பார்த்துட்டு என்னடா அதலக்காரி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி மண்ணை கிளறினப்ப உள்ள சின்ன சின்ன கிழங்குகள் இருந்தது. அப்போது இதை சேதமாகாமல் அதில் தோண்டி எடுக்கும்போது ஒரு 4 கிழங்கு இருந்தது. சரி, இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு தொட்டியில் நட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க 4 கிழங்கையும் எடுத்து வேறு ஒரு தொட்டியில் நான் இதை ஊனி வச்சுட்டேன். இப்படி தான் இருக்கும். இதனோட கிழங்குல இருந்து தான் இதனோட கொடியே போகும். இந்த கிழங்கு தான் நம்ம அடுத்த சீசனுக்கு வரும் பொழுது இதனோட கொடிகள் எல்லாம் காய்ந்து போனதுக்கப்புறமா கூட மண்ணுக்குள்ளே இது ஒரு உறங்குற நிலையில் தான் இருக்கும் இந்த கிழங்கு. அப்புறம் சீசன் வரும்போது திரும்பவும் இது துளிர் விட்டு நமக்கு நிறைய காய்கள் கொடுக்கும். இதனோட இலைகள்லேருந்து பெறப்படுற மருந்து யானைக்கால் நோயை உண்டாக்குற சென்ற கொசுவை எதிர்க்கிற திறன் இந்த அதலக்காயோட இலைகள்லேருந்து கிடைக்கிற மருந்து பயன்படுது. இந்த இலைகள் அவ்வளவு மருத்துவ குணமும் இதனோட காய்களும் இன்னும் பல நோய்களுக்கு தீர்க்கக்கூடிய மருத்துவ குணங்களும் நிறைஞ்சது. மண்ணுக்கு அடியில் இருக்கிற இந்த கிழங்கு உறக்க நிலையில் இருக்கும். திரும்பவும் மழைக்காலமும் குளிர்காலமும் வரும்போது இது துளிர் விட்டு திருப்பி பூக்கள் வைத்து நிறைய காய்கள் வைக்கும். இந்த காய்கள் பல ஆண்டுகளாக இந்த கிழங்கு உயிரோட மண்ணுக்குள்ளே இருந்து திரும்ப திரும்ப அந்த சீசன் வரும் பொழுது திரும்ப துளிர் விட்டு நமக்கு இது செடிகளாக வெளியே தெரியும். ஆகையால் தான் இந்த செடியை நம்ம ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் இது திரும்ப திரும்ப உயிர்ப்பிச்சு எழக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த அதலக்காய் கொடி. ஒரே கொடியிலேயே ஆண் பெண் பூக்கள் தனித்தனியாக இருக்கும். இந்த காயில் ஜிங்க், விட்டமின் சி, பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிற ஒரு மூலிகை செடி தான் இந்த காய். ஒரு கிலோ 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதலக்காயை இனி எங்கே பார்த்தாலும் வாங்கி உணவில் சேர்த்துக்கிட்டு நாம் பயன்பெறணும். இந்த அதலக்காயை பற்றி தெரியாதவங்களும் இனிமேல் தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதலக்காயை புளிக்குழம்பா வச்சோ இல்லை வத்தல், அதாவது மோர் போட்டு வத்தல் மாதிரி செஞ்சு இதை பயன்படுத்துகிறாங்க. போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காயை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கும் போது குடலில் உள்ள புழுக்களும் கெட்ட பாக்டீரியாக்களையும் அழித்து வாரத்தில் 3 நாட்கள் தொடர்ச்சியாக அதலக்காயை நம்ம சேர்த்துட்டு வரும்போது மிக விரைவாகவே இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதலக்காய் கல்லீரல் நோய்க்கு ஒரு ரொம்ப மிக முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக ஹெப்படைட்டிஸ், மஞ்சள் காமாலை போன்ற கல்லீரல் நோயை சரி செய்யவும் தடுக்கவும் இது மிக மிக முக்கிய பங்கு வகிக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அதலக்காய் திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் பகுதியில் பள்ளி மாணவர்கள்லாம் விடுமுறை நாட்களில் ஏரி, குளம், கம்மா, நீர்நிலை கரைகள்லாம் இது களை செடியாக நிறையா மண்டி கிடக்கும். அதனை இந்த களை செடியிலேருந்து இந்த காய்களை பறித்து கூடைகளை போட்டு விற்பனை செய்கிறத இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியும். இது வீட்டு சமையலுக்கு பயன்படுத்துகிறது பத்தாமல் விற்பனையும் செய்கிறாங்க. இதுக்கு பெரிய பராமரிப்பு ஒன்றும் கிடையாது. இந்த செடி தானாகவே முளைச்சி தானாகவே மடியக்கூடிய ஒரு செடி. ஆகையால் இந்த செடியை ஃபீனிக்ஸ் செடின்னு சொல்கிறதுல தவறே இல்லை. இந்த செடி விதைப்பு செஞ்சு 60 நாளில் நமக்கு மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்ன, இந்த செடியோட காய்களை பறிக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மிதி பாகலும் சரி, இதுவும் சரி, மிதி பாகலாவது கொஞ்சம் நம்ம காய்களை பறிச்சிட முடியும். இந்த செடி நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கணும்னா ஒரு 4-3 க்ரோ பேக்கில் ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் ஒரு 3 கிழங்கு வீதம் 15 கிழங்கு போல் வச்சோன்னா தான் நம்மளால் ஒரு வேளைக்கு சமைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளால் அதில் பறித்து எடுக்க முடியும். திரும்பவும் சொல்கிறேன், மற்ற காய்கறிகள் போல் அதலக்காயை நாம் இருப்பு வச்சு நம்ம சமைக்க முடியாது. 6 மணி நேரத்துக்கு மேலே தாண்டிருச்சுன்னா இந்த அதலக்காய் வெடித்து தோல் தனியாக விதை தனியாக பிரிஞ்சிரும். கிடைப்பதற்கு அரிய பொருளான அதலக்காயில் மரபு சார்ந்த தடுப்பாற்றல் இருக்குது. இதை நம்ம உணவுகளில் உருவாக்கம் செய்வதனால அந்த தீர்வுகள்லேருந்து நம்மளால் மீட்டெடுக்க முடியும். எந்த நோய் உருவானாலும் அதை எதிர்க்கக்கூடிய வல்லமை இந்த அதலக்காய்க்கு உண்டு.